ஹாய் சொந்தங்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா ட்ராவலை கட்டுறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இன்றைக்கி ட்ராவல் vlog தான் பார்க்க போகிறோம். Tirupur to Rameswaram அந்த வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அங்கே நம்ம போகிற வழியில் என்னென்ன பார்த்தோம், எப்படி என்ஜாய் பண்ணோம், பாம்பன் பாலம், ஐயாவோட ஏபிஜே ஐயாவோட நினைவிடம், இது எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு கவர் பண்ணி காட்டியிருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்கிப் பண்ணாம பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு இப்போ கிளம்பிட்டோம். என்ன திடீர் பிளான் அப்படின்னா நீங்கள் யோசிப்பீங்க. நாங்கள் திடீர் பிளான் போடவும் இல்லை, ரொம்ப நாளாக பிளான் போட்டு அப்படியும் போகலை. இது திடீர்னு நாங்களே முடிவு பண்ணாமல் முதல் நாள் கிளம்புற அன்னைக்கு நைட்டு வந்துட்டு கொஞ்சம் சில பல பிரச்சனைகளாகி, ஒரு எப்படி சொல்கிறதுனா, ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு நம்ம முடிவெடுத்து போனோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நடக்காது. ஒரு சில இடத்துக்கு நான் சொல்கிறேன், எல்லா இடத்துக்கும் சொன்னாலும் ஒரு சில இடத்துக்கு நிறைய பிரச்சனையெல்லாம் வந்து அதையெல்லாம் தாண்டி தான் நாங்கள் இப்போ கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். அது என்னென்னு பார்த்திங்கன்னா, கொஞ்சம் காசு பணத்தில் தான் பிரச்சனை. எல்லாத்துக்கும் வர்றது தானே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இருந்தாலும் கோவிலுக்குன்னு போகும்போது சில பல தடைகள் வந்து அதையும் நம்ம தாண்டி போய் அந்த கடவுளை பார்க்குறதுல ஒரு நிம்மதி இருக்குது. அவர் வரணும் அப்படின்னு நம்ம போய் அவரை பார்க்கணும்னு நினச்சாலாம் பார்க்க முடியாது. அவர் நம்மளை பார்க்கணும் அப்படின்னா தான் நம்ம போக முடியும். அதுதான் இதில் உண்மை. திடீர்னு பிளானிங்கே இல்லாமல் அக்காவங்க போகிற பிளானிங்கில் நாங்களும் போய் சேர்ந்து அதில் கொஞ்சம் சில பல பிரச்சனைகள்லாம் வந்து ஒரு வழியாக எல்லாத்தையும் கடந்து தான் நாங்கள் வந்துட்டு இன்றைக்கி கோயிலுக்கு மூவ் பண்ணி போயிட்டுருக்கோம். இல்லை அப்படின்னா நாங்கள் ஸ்ட்ரகிள் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு நின்றுருந்தோம் அப்படின்னா இன்றைக்கி போய் அப்பனை பார்த்துருக்கவே முடியாது. அதுதான் உண்மை. நல்லபடியாக நம்ம எல்லா பிரச்சனையும் முடிச்சுட்டு எல்லாம் ஒரு வழியாக ரெடி பண்ணி நம்மளும் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனசை தேற்றிட்டு என்ன வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு கிளம்பிட்டோம். கிளம்பி பார்த்திங்கன்னா நம்ம போயிட்டுருக்கோம். போயிட்டுருக்கும்போது பார்த்திங்கன்னா செம்ம என்ஜாயாக தான் இருந்துச்சு. பட் என்ன, தூக்கம் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே ஒவ்வொரு கடையிலையா தூக்கம் வர இடத்துல வந்துட்டு நிறுத்தி நிறுத்தி நம்ம வந்துட்டு டீ சாப்பிட்டு, அப்புறம் அவங்க டீ சாப்பிட்டு, நான்லாம் டீ காஃபிலாம் குடிக்கவே மாட்டேன். ஒரே ஒரு பால் வேணால் குடிப்பேன். அது நான் அன்றைக்கி வந்துட்டு குடிக்கவே இல்லை. நல்லபடியாக நாங்கள் போயிட்டுருந்தோம். ஃபுல்லாக பார்த்திங்கனாவே அந்த ட்ரக்கு வண்டி, ட்ரக்கு லோடு வண்டி தான் அதிகமாக நைட் டைமில். பரவாயில்ல, ஆனால் அந்த லோடு வண்டி எல்லாமே பொறுமையாக தான் போகிறாங்க. கடவுள் புண்ணியத்தில் யாருக்கும் எந்த ஒரு ஆபத்தும் வராமல் வண்டி வாகனத்தில் போயிட்டு வரும்போது கொஞ்சம் பார்த்து பக்குவமாக போயிட்டு வாங்க எல்லாருமே. நாங்களுமே வந்துட்டு ஓரளவுக்கு பொறுமையாக தான் போயிட்டுருந்தோம். ஏன்னா குழந்தை குட்டிங்கள்லாம் வச்சுருக்கனால நம்ம பஸ்லலாம் போய் அலைஞ்சிட்டுலாம் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார் எடுத்துகிட்டே போயிட்டோம். பார்த்திங்கன்னா ரோட்டில் நம்ம கிராஸ் பண்ணி போக முடியல, அந்த அளவுக்கு வண்டி. எவ்வளோ நேரம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு மணி ரெண்டு மணி வரைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரோட்டில் ஒரு வண்டி கூட இல்லை பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் டோல்கேட் வேறு. இந்த டோல்கேட் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம ஒரு ஒரு டோல்கேட்டையும் தாண்டி தாண்டி போகும்போது அந்த இடத்துல வந்து காசு கட்டணும்ல, அது நிறைய பேத்துக்கு தெரியும். அதில் வந்து நம்ம ஃபாஸ்ட்ராக் அப்படிங்கிறத வந்துட்டு ரீசார்ஜ் பண்ணி வச்சுருக்கோம் அந்த காருக்கு அப்படின்னா, அதாவது கார்காரங்க ரீசார்ஜ் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த ரீசார்ஜில் வந்து கம்மியான அமௌண்ட் இருந்துச்சு. அதனால் நாங்கள் போக போக அந்த ரீசார்ஜ் கடை எங்கே இருக்குது அப்படின்னு தேடிட்டே போனோம். அதாவது அந்த இந்த மாதிரி இது இருக்கும் பார்த்திங்களா டோல்கேட்டு, அதுக்கு பக்கத்தில் ரீசார்ஜ் பண்ணுறதுக்காகவே உட்காந்துருப்பாங்க ஃபாஸ்டேக்குக்கு. அவங்க எல்லாருமே தூங்கிட்டாங்க. அதிர்ஷ்டவசமாக பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு அண்ணன் தான் முழிச்சிருந்தாங்க. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த டோல்கேட் வந்து ரீசார்ஜ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் ஃபாஸ்ட்ராக்கில் ரீசார்ஜ் பண்ணிட்டோன்னா இப்போ நம்ம டோல்கேட்டில் பே பண்ணுறதுக்கும், அதாவது கேஷாக பே பண்ணுறதுக்கும் ஃபாஸ்ட்ராக்குக்கும் வந்துட்டு ரொம்பவே வித்தியாசம் இருக்குது. இப்போ வந்துட்டு நம்ம டோல்கேட்டில் பே பண்ணுறோம், அதாவது மணியை காசாக கேஷாக பே பண்ணுறோம் அப்படிங்கும்போது உங்களுக்கு எண்பது ரூபா வருது அப்படின்னா நீங்கள் ஃபாஸ்ட்ராக்கில் ரீசார்ஜ் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா நாற்பது ரூபா தான் பிடிப்பாங்களாம். இது வந்துட்டு எங்கள் மாமா தான் சொல்லியிருந்தார், அக்காவோட வீட்டுக்காரர் அவர் தான் சொன்னார். அந்த மாதிரி நம்மளுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ரீசார்ஜ் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நம்மளுக்கு தான் யூஸ்ஃபுல்லு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. தெரியாத தெரிஞ்சுக்குவோமே அப்படின்னு சொல்லிட்டு இதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம மூவ் பண்ணி போயிட்டே இருந்தோம். ரோடெல்லாம் பார்த்திங்கன்னா நேஷ்னல் ஹைவேஸு செம்ம சூப்பராக இருந்துச்சு போகிறதுக்கே. ரொம்ப என்ஜாய் பண்ணி தான் போயிட்டுருந்தோம். சொல்லப்போனால் அக்காவுக்கு வந்து சரியான வாமிட். ஒரு இடத்துல அக்கா வந்து இது கருப்பாக இருக்குது, அக்கா வந்து வாமிட் எடுத்துகிட்ருக்காங்க. அது வந்து நான் வீடியோ எடுத்தேன், பட் தெரியலை. அதில் அக்காவுக்கு வந்து சரியான வாமிட்டு, அவளுக்கு நிறுத்தவே முடியல, எதுவுமே சாப்பிடல. நைட் ரெண்டே ரெண்டு இட்லி மட்டும் தான் கிளம்பும்போது சாப்பிட்டு வந்தா. அதுக்கே பார்த்திங்கன்னா அவளுக்கு சரியான வாந்தி. அவங்க எங்கே போனாலுமே சேராது. எனக்கெலாம் வாந்தி வந்ததாக சரித்திரமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். சரியான வாமிட் எடுத்துட்டா. சாப்பிட்டது அந்த ரெண்டு இட்லி, அதுக்கே ஒரு நாலஞ்சு டைம் வாமிட் எடுத்துட்டா. நம்மளும் வண்டி நிறுத்தி நிறுத்தி தான் பொறுமையாக தான் போயிட்டுருந்தோம். ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் சாமி, இந்த டோல்கேட் இருக்கே பாருங்கள், இந்த டோல்கேட் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு டோல்கேட் கிட்ட வந்துட்டு நிறுத்தி நிறுத்தி பே பண்ணி, ஆனால் ரொம்ப நேரம் நம்ம நிற்க தேவையில்ல. அது ஸ்கேன் பண்ணோன்னே அப்படியே டக்குன்னு அந்த இது வந்து தூக்கி விட்ரும். இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நம்ம போயிட்டு வண்டியை போய் நிறுத்துவோம். அது எந்த வண்டியோ அந்த வண்டிக்கு அந்த ஃபாஸ்ட்ராக்னு இருக்கும் பார்த்திங்களா, அந்த இடத்துல வந்துட்டு கேமரா இருக்குமாம் அங்கே முன்னாடியே. கேமரா வந்து ஸ்கேன் பண்ணிடுச்சு அப்படின்னா டக்குன்னு அது தூக்கிடுவோம். இப்போ காட்டும் பாருங்கள், போய் நிற்கிறோமா, அது ஸ்கேன் பண்ண உடனே டக்குன்னு தூக்கிடும் ஆட்டோமேட்டிக்காக. நம்ம வந்துட்டு மூவ் பண்ணி போயிட்டே இருக்கலாம். கேஷ் கட்டணும் அப்படின்னா ஒரு ஒரு ரெண்டு செகண்ட் லேட் ஆகும், அவ்வளோதான். ஃபுல்லாக பார்த்திங்கன்னா லோடு வண்டி எல்லாமே நிறுத்தி வச்சுட்டாங்க. நான்லாம் வந்துட்டு தூங்கவே இல்லை. அப்புறம் மாமா, பெரிய மாமா வந்துட்டு வண்டி ஓட்டிகிட்டு இருந்தாங்க. அக்கா ஃபேமிலி நாங்கள் மட்டும் தான் போயிருந்தோம். மாமா வந்துட்டு வண்டி ஓட்டிகிட்டு இருந்தாங்க. எங்கள் மாமா வந்துட்டு பக்கத்தில் உட்காந்து மாமாவுக்கு பேசிகிட்டே வந்தாங்க. ஏன் அப்படின்னா நம்ம வண்டி ஓட்டும்போது அவங்களுக்கு பேச்சு துணைக்கு ஒருத்தர் இருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்துட்டு கண்ணை நல்லா முழிச்சிட்டே பேசுகிற பேசிக்கிட்டே வந்துட்டு சேஃபாக ஓட்டுவாங்க. இல்லை அப்படின்னா இவங்க தூங்கிட்டாங்க அப்படின்னா அது நைட் நேரம் யாருக்கு எப்படின்னே சொல்ல முடியாது. தூக்கம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும், நம்மளால் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. தூக்கம் வந்துடுச்சு அப்படின்னா நம்மளுக்கே தெரியும், நம்மளாலேயே கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதனால் மா இவர் வந்துட்டு எங்கள் வீட்டுக்காரர் வந்துட்டு மாமா கூட பேசிக்கிட்டே வந்தார். போகும்போது பார்த்திங்கன்னா அப்புறம் ஃபுல்லாக ஏர் பஸ், ஒரு லைன் பார்த்திங்கன்னா ஏர் பஸ்ஸாகவே போகுது, ஒரு லைன் பார்த்திங்கன்னா ராலியாகவே போச்சு. அந்த மாதிரி போயிட்டு இருந்துச்சு. சரியான கூட்டம் தான். எல்லா பஸ்ஸுமே நாங்கள் புக் பண்ணால் சரி பஸ்ஸுக்கு புக் பண்ணலான்னு எடுக்கிறோம், பஸ்ஸு எல்லாமே புக்கு.
அந்த ஸ்லீப்பிங்காக அந்த இடம் எல்லாமே வந்துட்டு புக்கிங்கில் இருக்குது. சரி விடுங்க அப்படின்ட்டு ஒரு தடவை என்னென்னமோ பண்ணி அப்புறமா ஒரு வழியாக நாங்களும் கிளம்பிட்டோம் கடவுள் புண்ணியத்தில். பார்த்திங்கன்னா அந்த டூ வீலருக்கு வந்து சார்ஜ் இல்லை. ஃபோர் வீலர், த்ரீ வீலர், அப்புறம் எயிட் வீலர் இந்த மாதிரிலாம் இருக்குது பார்த்திங்களா. அந்த வண்டிக்கு அந்தந்த வண்டிக்கு அந்தந்த மாதிரி ஒரு ஒரு வண்டிக்கும் ஒவ்வொரு மாதிரி வந்துட்டு பணம் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த டோல்கேட்டில் வந்துட்டு நம்ம எல்லா டோல்கேட்டையும் கடந்து போயிட்டுருந்தோம். ரொம்ப சூப்பராகவே போயிட்டுருந்துச்சி பயணம். நைட்டில் பாருங்கள் எல்லா வண்டியுமே ஓரங்கட்டிட்டாங்க. அதாவது ஒரு மணி ரெண்டு மணி அது வரைக்கும் தான். அதுக்கப்புறம் அவங்களுக்கே தெரியறதில்லை எப்படி தூக்கம் வருதுன்னு, அதனால் தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. எல்லாம் வண்டியை ஓரங்கட்டிட்டு. பரவாயில்ல, ரொம்ப பெருமையாக இருக்குது நம்ம ஊரை பார்த்தா. முதல்லலாம் தூக்கத்துலேயே வண்டி ஓட்டிகிட்டு போவாங்கல்ல, இப்போல்லாம் வந்துட்டு ஸ்டாப் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க போல் நிறைய வண்டி. ஆனால் அந்த டோல்கேட்டுக்கிட்டே பார்த்திங்கன்னா நிறைய வண்டி வந்துட்டு நின்றுருந்துச்சு.
அடுத்த டீ அடிக்க வந்துட்டார் மனுஷர். அடுத்து வந்து நம்ம பார்த்திங்கன்னா இப்போது மானாமதுரை ரோட்டில் இருக்கோம். ஆசி எங்கே போகிற? ஏய் யாரோ தூக்கிட்டு போயிடுவாங்க வாடி.
வண்டி வந்துட போது பார்த்து நடு ரோட்ல நின்னு வீடியோ எடுத்துட்டு இருக்கிறேன்.
இந்த ரோட்டில் தான் இப்போ நம்ம வந்தோம். இந்த ரோட்டில் தான் நம்ம போக போகிறோம். மானாமதுரை ரோடு இது.
வாங்கிட்டானே.
குளிருது ரோட்டில் நிஜமாவே ஒரு கார் இல்லை. இப்போ தான் இந்த வண்டி வருது, ஒரு வண்டி கூட இல்லை.
டீ காஃபியெல்லாம் குடிச்சிட்டு நம்ம அடுத்த டுவெல் கேட்டே வந்துருச்சு. நான் நம்மளும் ஒவ்வொரு டோல்கேட்டாக வந்துட்டு ரீசார்ஜ் பண்ணுற இடம் எங்கே இருக்குது எங்கே இருக்குதுன்னு பார்த்துட்டு வந்து எல்லாருமே தூங்கிட்டாங்க. இந்த அண்ணா மட்டும் பார்த்திங்கன்னா லைட்டு போட்டுக்கிட்டு தூங்கிட்டு இருந்தார். அதனால் ரீசார்ஜ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அண்ணனை தட்டி எழுப்பி உசுப்பி கேட்டு பார்ப்போமே அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தோம். சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன் அப்படின்னா வண்டிக்கார அண்ணன் வந்துட்டு வண்டி கொடுக்கும்போது சொல்லியிருந்தாங்களாம்மா, ஃபாஸ்ட்ராக்கில் வந்து ரீசார்ஜ் கம்மியாக இருக்குது, டுவெல் கேட்டுக்கிட்ட நீங்கள் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்களாம்மா. சரி அப்படின்ட்டு நம்மளும் ரீசார்ஜ் பண்ணுறதுக்காக இப்போ வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ரீசார்ஜ் பண்ணிட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
பார்த்திங்களா, நான் சொன்ன மாதிரி எல்லா வண்டியுமே ஓரமாக நிறுத்திட்டாங்க, ஓரம் கட்டிட்டாங்க ரோட்டில். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல டோல்கேட்டுக்கிட்ட எவ்வளோ வண்டி வந்துச்சு, இப்போ பார்த்தீங்கன்னா எந்த வண்டியுமே இல்லை. மறுபடியும் என்னடா இருட்டாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கா வாமிட் எடுத்துகிட்டு இருக்கா. எத்தனை தடவை தான் வாமிட் எடுப்பானே தெரியல, சாப்பிட்ட ரெண்டு இட்லிக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பஸ்ஸு, ட்ராவல் பஸ்ஸு, அப்புறம் இந்த மாதிரி டூரிஸ்ட்லாம் போவாங்களா அந்த மாதிரி பஸ்ஸு, அப்புறம் இந்த ஊருக்கெல்லாம் போயிட்டுருக்கும் பார்த்திங்களா அந்த மாதிரி பஸ் தான் நிறைய போயிட்டுருந்துச்சி. இந்த மாதிரி லோடு வண்டி, மீதி வண்டி, டூ வீலரு எதுவுமே இல்லை. அப்புறம் இந்த ஃபோர் வீலரெல்லாம் போயிட்டு இருந்துச்சு. எவ்வளோ வண்டி நிற்கிது பார்த்திங்களா டீ கடைக்கிட்ட. ஆனால் செம்மங்க, பஸ்ஸில் நம்ம போனால் தான் தெரியுது எத்தனை பேர் எங்கெங்கே போயிட்டுருக்காங்க, நம்ம மட்டும் தான் வீட்டிலே அடைஞ்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தான் ஃபீல் ஆச்சு நம்மளுக்கு. நல்லபடியாக நம்மளும் போயிட்டே இருந்தோம் ரோட்டில். ரோடு பார்த்திங்கன்னா அருமைனால அருமை, அப்படி அருமை. ஆனால் ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா ரோட்டில் போக முடியாது வண்டியில், அந்த மாதிரி இருந்துச்சு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா அப்படியே சும்மா ஜம்முன்னு போகிற மாதிரி இருக்குது. நல்லா இருந்துச்சு இந்த ஃபீலிங் வந்துட்டு. மறுபடியும் டோல்கேட்டுங்க, எத்தனை டோல்கேட்டு தான் இன்னும் வருமோ அப்படின்னு தான் இருந்துச்சு எங்களுக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட சொன்ன மாதிரி முதல்ல சொல்லிட்டு நினைக்கிறேன், ஒரு நாலஞ்சு டோல்கேட்டுக்கு மேலேயே நாங்கள் வந்துட்டு தாண்டி தான் வந்தோம். டக்குன்னு அப்படியே அசால்ட்டாக மேலே பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அந்த இருட்டுக்குள்ளே அந்த நிலா மட்டும் ரொம்பவே அழகாக தெரிஞ்சிச்சு. அப்புறம் இப்போ நம்ம எங்கே வந்துட்டோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா பாம்பன் பாலம் வந்துட்டோம். நம்ம வந்துட்டு இந்த பாலத்தில் போகிறனால தெரியல, அதுவும் இருட்டாக இருக்கனால அதோட ஸ்பெஷலே தெரியல நம்மளுக்கு. பகலில் வீடியோ எடுத்திருக்கேன், கண்டிப்பாக அதையும் காட்டுறேன் உங்களுக்கு. இது பார்த்திங்கன்னா நம்ம காரில் போகிறனால இது வந்துட்டு அவ்வளோ எஃபெக்ட் தெரியல. நம்ம ட்ரெயின் பாலத்தில் போயிருந்தோம் அப்படின்னா இன்னும் த்ரில்லிங்காக இருந்திருக்கும்.
நான் கப்பலில் தான் ஃபுல்லாக தண்ணி அப்படியே பகல்ல லெஃப்ட் சைடு இந்த ஓரம் பண்ணீங்கன்னா பார்க்கலாம். ஓரம் பண்ணக்கூடாதுல்ல இருக்கா வண்டி? வாங்கண்ணா, நிற்கிது பாருங்க, எத்தனை வண்டி நிக்குது பாருங்க. அது தண்ணி அடிக்கிற சத்தம்
அமைதியாக கேட்டோம்னா தண்ணி சவுண்ட் கேட்கும் சொந்தங்களே. இது எல்லாமே பாருங்க, அங்கங்க மின்றது எல்லாமே கப்பலாமா. தெரியுதா உங்களுக்கு? இருட்டாக இருக்கனால தெரியல, நாங்களே இருட்டுக்குள்ள நின்றுட்டு இருக்கோம். பார்த்தீங்களா, அங்கங்க மின்றது எல்லாமே கப்பல். தண்ணி சவுண்டு சூப்பராக இருக்கு.
இங்க பாரு, அந்த லைட் இருந்து இந்த பாம்பன் பாலம் இப்படி வரும்.
ஆ, அங்கேருந்து இருக்கு பாலம். அங்கே வந்து வேலை நடக்குது இந்த பாலத்தில். அந்த லைட்டு கஜ கஜன்னு எரியுதுல, அந்த இடத்துல வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த சைடு நிறைய இன்னும் கப்பல் இருக்கு. அங்கே வந்து ஒரு லைட்.
பார்த்தீங்களா அந்த மினு மினுன்னு மின்றது எல்லாமே கப்பல். பாருங்க, நடுக்கடலில் எத்தனை கப்பல் நிற்கிதுன்னு. இங்கே எனக்கு நேரில் பார்க்குறதுக்கு வெள்ளை வெள்ளையாக தெரியுது அங்கங்கே கப்பல். சொந்தங்களே, இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களோட நினைவு இடம் தான் இது. அங்கே தான் இப்போ நம்ம நின்றுட்டுருக்கோம். பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெருசாக இருக்குது. இந்த இடத்துல தான் நம்ம இப்போ நின்றுட்டுருக்கோம். ஐயாவோட நினைவு சின்னத்தை பார்க்கறக்கு நம்மளா கொடுத்து வச்சிருக்கணும். ரொம்பவே பெருசாக இருக்குது. இங்கே பாருங்களேன், எவ்வளோ அற்புதமாக செடிங்களை வச்சுருக்காங்க. ஐயா எவ்வளோ செடிங்கள் நட்டாரு. அதே மாதிரி ஐயாவோட இடத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவ்வளோ செடிங்க, அவ்வளோ மரங்க. இதுக்குள்ளதான் ஐயா வந்து நினைவிடம் இருக்கு. ஐயாவோட நினைவிடம் ரொம்பவே பிரம்மாண்டமா இருக்கு. ஒரு கோட்டை மாதிரி இருக்கு, ஒரு மாளிகை மாதிரி இருக்கு பார்க்கறதுக்கே. ஒரு பிரம்மாண்டமான ஒரு கோட்டையே இருக்கிற மாதிரி இருக்கு பாருங்க. இது நம்ம வெளியே நின்று பார்க்குறோம் நைட் டைம் அப்படிங்கிறனால. இதை உள்ளேயும் போய் பார்க்கலாம். இங்க பாருங்களேன் எப்படி கட்டியிருக்காங்க, ரொம்பவே சூப்பரா தெரியுதா உங்களுக்கு? டாக்டர் ஆ ப ஜே அப்துல் கலாம் தேசிய நினைவகம் பேக்கரும் அப்படின்னு எழுதியிருக்கு. பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, பிரம்மாண்டமாக இருக்கு. ஐயா வந்துட்டு எங்கே எப்போ போயிருந்தாலும் நம்ம மனசுல நீங்காத இடம் பிடிச்சிருக்காரு இல்லைங்களா? அதான் ஒரு பெரிய விஷயம். இங்கே பாருங்க எவ்வளோ பசுமையாக சூப்பராக இருக்கு. பார்த்தீங்கன்னா இது வந்து பார்க்கிங்க்குன்னு நினைக்கிறேன் இந்த இடம்.
இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம என்ட்ரன்ஸ் ஆகிறதுக்கே பார்த்திங்கன்னா காசு, அந்த பழனியெல்லாம் காசு வாங்கலாம், அந்த மாதிரி என்ட்ரன்ஸுக்கே இங்கே வந்து பணம் வாங்குறாங்க.
ஆறு சக்கரத்துக்கு நூற்றம்பது ரூபா, நான்கு சக்கரத்துக்கு எல்லாம் லீஸுக்கு எடுத்துக்கிறவானுங்கண்ணா வருஷத்துக்கு நூறுரூவா. எவ்வளோ? நூறுரூவா.
அதுதான் அடிச்சு இதான் பஸ் ஸ்டாண்ட் உள்ள சைடில்.
எப்பயுமே விசேஷ இந்த ஃபங்க்ஷன் டைம்ல எல்லாம் சாமி பார்க்கறதுக்கே போகக்கூடாது.
அவங்க சரியான
ஆ சரியான கூட்டமாக இருக்கு.
இந்த ரெண்டு நாள் கழிச்சு பாரு ஆடி
எதையும்
நேரா இருக்கு ஒரு கோயில்.
அமாவாசைக்கு.
ஒன்றும் இல்லை. நான் வர சனி வெள்ளி சனி வர ராமேஸ்வரம் ஃபுல்லாயிரும் பாரு. வியாழக்கிழமையிலேருந்து வர வியாழக்கிழமை இருக்குல்ல, வியாழக்கிழமையிலேருந்து வர ராமேஸ்வரம் ஃபுல்லாயிரும்.
ஆமாங்க.
அமாவாசைக்கு நிக்க முடியாது.
இதெல்லாம் சூப்பராக கட்டியிருக்கானுக்கு.
பாருங்க, மாளிகையாட்டம் இருக்குது.
இதுண்ணா ஹோட்டல்னா மாலியா.
மாளிகையாட்டம் இருந்துச்சு பாத்தீங்களா?
ரூம் போட்டுடலாமா?
ஆஹ் போட வேண்டியதுதான் ரூம்.
ஒரு ஆளுக்கு எவ்வளவு கேட்பான் தெரியுங்களா?
அங்க தெரியுது பாருங்க கோயிலு,
ஒரு
எவ்வளோ கேட்டுற போகிறேன்,
கோயிலு.
நைட்டு
எவ்வளோ கேட்டுற போகிறேன், என்ன லட்ச ரூபாயே கேட்டுற போகிறேன். ஒரு டின்னர் மட்டும் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிட்டு சாப்பிட்டு திருப்தியாக தூங்கி எழுந்திரிச்சு வந்துடலாம்.
என்னது?
ரேட்டு கம்மி வேணா இந்த சைடில் ரூமுக்கு என்ன.
ஏ கோயிலு
ஆமாண்ணா, இதான் பேக் கேட்டு.
ம்
In three hundred meters.
இங்க தெரியுது பாரு.
Continue straight.
இதுக்கு முன்னாடி போறதான் அந்த கடல் இருக்குது.
Continue straight.
அக்கா கோயில் தெரியுது பாருக்கா.
கோயில் தெரியுது.
பயங்கரமா ஆடுது எனக்கு.
In five hundred meters, turn right.
பத்து மணிக்கு தான் வெளியே ஏறினேன். அவுட்ரு கூட ரூம் போட்டுக்கணும்.
ஓம் நம சிவாய.
அட கொப்பம்மா
ஓய் அடிங்க
வா வா நீ வாட்டு வா.
வரவேற்குது, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல.
இங்கேயும் டிக்கெட்டா
இல்லைண்ணா
அதான் அங்க கொடுத்தமே, அவ்வளவுதானே.
என்ன போடுவானுங்கம்மா. லெஃப்டா ரைட்டா? ரைட்டு.
லெஃப்ட் போகலாம்.
கோவில் கோபுர தரிசனம். அங்க கோவிலுக்கு எல்லாம் போய்கிட்டு இருக்காங்க.
நான் ஃபர்ஸ்ட் டைம் இங்கே வந்தப்ப இந்த இந்த இடத்துல தானே படுத்து கிடந்தேன். இது ரெண்டாவது
கோயிலே ஒரு சுற்று சுற்றினோம்.
இப்ப வந்து
Turn right.
காலையில் ஒருக்கா, மத்தியானம் ஒருக்கா
சாயந்தரம்
சுற்றிட்டு அப்புறம் ட்ரெயின் ஏறிட்டு.
அக்கா நீங்க போலாம், நாங்க வந்துட்டு வந்துடுறோம்.
ட்ரெயின்
ம்
எங்களுக்கு கார் பார்க்கிங் தான். ஆனால் நாம நிறுத்துற car rooms rooms car parking.
Rooms. இது வந்து room இந்த பொறுத்தல சரியான பிளேஸ்.
In one hundred meters, turn right onto Madasamy Kovil Street.
இப்ப நம்ம என்ன தேடுற ரூமா கார் நிக்கிற இடமா?
கார் பார்க்கிங் இங்கே தான்.
Turn right onto Madasamy Kovil Street.
Car parking plus room. என்ன நான் இங்கே ஓட்டு போயிடலாம், உள்ள ஓட்டு போயிடலாம்.
உள்ள போட்டாங்க சரி, இந்த சைடில் ஒன்று பண்ணிக்கலாம் சரியா?
சைடில்
எல்லாம் இந்நேரத்துக்கே கிளம்பிட்டாங்க. எங்கேயோ பூஜை பண்ண போவாங்களாட்டு.
எல்லாமே இருக்குது. ஈரோடு வேண்டாம் வேண்டாம் தம்பி,
ஸ்ட்ரைட்டாக கூட போடலாண்ணா.
பாத்ரூம் எல்லாம் கண்ணாடி பார்க்குறேன்னு திருப்பு வாந்தி எடுக்க வாந்தி எடுக்க வாந்தி எடுக்க என்ன சாப்பிட்டானே தெரில.
கண்டிப்பாக.
எல்லாத்தையும் வாந்தி எடுத்துட்டா மறுபடியும் வாந்தி எடுக்கிறா. பார்க் பண்ணிட்டு இப்போ கிளம்பிட்டோம். எங்க போறீங்க? எங்க போறீங்க? இந்த பிள்ளை ஊருக்கு வேற போகுது.
ம்
கூட பேக் கொண்டு வரேன். பேக்கில் கட்டப்பை.
Take the next right toward Madasamy Kovil Street, then turn right onto Madasamy Kovil Street.
ஆட என்ன நீ போலையாக்கா? அக்கா நாங்கள் வந்துட்டோங்க்கா கிளம்பி.
லேடிஸ்க்கு எங்கே பாத்ரூமு?
இந்த அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டே பண்ணிக்கலாம். பாத்ரூமும் இருக்குது. விமென்ஸ்க்கு தனியாக, ஜென்ஸுக்கு தனியாக இருக்குது. அப்புறம் கார் பார்க்கிங் மட்டும் வேணும் அப்படின்னா கூட நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கலாம். இல்லை ரூம்ஸும் வேணும் அப்படின்னாலும் எடுத்துக்கலாம். அதாவது பழனியில் இருக்க மாதிரி மண்டபம் மாதிரி இருக்கும் போல். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா விஸ்வகர்மா மஹால். இங்கே தான் வந்துட்டு நம்ம வண்டியை பார்க் பண்ணிட்டு இப்போ நம்ம கிளம்பிட்டோம் கோவிலுக்கு. நல்லா சேஃப்டியாகவே இருக்குது. சிசிடிவி கேமரா எல்லாமே ஓடிட்டு தான் இருக்குங்க உள்ள பார்த்தீங்கன்னா.
ஆசி ஃபோன் எடுக்கணும்னா.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இது பிடிக்கல அப்படின்னா நிறையவே உங்களுக்கு வந்துட்டு ரூம்ஸ் அவைலபிளாக இருக்குது.
சொந்தங்களே, இந்த வீடியோ என்னால் எல்லாத்தையுமே கவர் பண்ண முடியல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீடியோ ரொம்பவே லென்த்தாக போயிட்டுருக்கு. நெக்ஸ்ட் வீடியோ வந்துட்டு நான் பார்ட் டூவாக வந்துட்டு அப்லோட் பண்ண போகிறேன். அதை வந்துட்டு மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதில் தான் கோவிலுக்கு எப்படி போகணும், பாம்பன் பாலம் எல்லாத்தையுமே கிடைக்கும். பார்ட் டூவில் சந்திக்கலாம். பாய்.